இறையேசுவின் அன்பு சகோதரமே, மே மாதம் 30ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனிதர் ஜோன் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த ஜோன்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனிதர் ஜோன் கிபி 1412ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 6ஆம் தேதி பிரான்ஸ் நாட்டில் உள்ள டாம் ரெமி என்ற இடத்தில் பிறந்தார். இவர் பிரான்ஸ் நாட்டு வீராங்கனையும் கத்தோலிக்க திருச்சபையின் புனிதரும் ஆவார். இவரது தந்தை ஒரு விவசாயி. எனவே ஜோன் தனது குழந்தை பருவத்தில் தனது தந்தையுடன் சேர்ந்து விவசாயத்திலும் கால்நடை பராமரிப்பிலும் ஈடுபட்டு வந்தார். மேலும் ஜோன் தன் தாயாரிடமிருந்து தனது மதம் மற்றும் அதன் கோட்பாடுகள் பற்றியும் வீட்டை பராமரிப்பதை பற்றியும் கற்றுக்கொண்டார். இவரது பெற்றோர்கள் ஆழ்ந்த இறை நம்பிக்கை உடையவர்களாக திகழ்ந்தனர். எனவே ஜோன் ஆழ்ந்த இறை சிந்தனையுடையவராகவே இருந்தார். இறைத்தூதர் மைக்கேல், புனிதர் மார்கரெட் மற்றும் புனிதர் கேத்ரின் ஆகியோர் தமக்கு காட்சி தந்ததாகவும் ஆங்கிலேயர்களின் ஆக்கிரமிப்பில் இருக்கும் பிரான்ஸ் நாட்டினை மீட்க 100 வருட கால போரிடும் முடியிழந்த பிரெஞ்சு மன்னன் ஏழாம் சார்லஸுக்கு உதவுமாறு தமக்கு உத்தரவிட்டதாகவும் ஜோன் கூறினார். அந்நியரை ஓர்லியன்ஸ் பகுதியை விட்டு விரட்டுவதற்காகவே கடவுள் தம்மை படைத்திருப்பதாக இவர் நம்பினார். மீட்பு போரின் முதல் கட்டமாக ஓர்லியன்ஸ் முற்றுகைக்கு செல்லுமாறு ஏழாம் சார்லஸ் உத்தரவிட்டார். ஜோன் பிரெஞ்சு படையை தலைமையேற்று வழிநடத்தினார். இவரால் ஊக்கம் பெற்ற பிரெஞ்சு வீரர்கள் இவரின் தலைமையின் கீழ் அந்நியரை வெற்றி கொண்டனர். இவர் பிரெஞ்சு படையினர் நூற்றாண்டு போரின் போது பல முக்கிய வெற்றிகள் அடைய காரணமானார். இவையே பிரான்சின் ஏழாம் சார்லஸின் முடி சூடலுக்கு வழிவகுத்தது. ஆயினும் பர்கண்டியர்களால் கிபி 1430ஆம் ஆண்டு மே மாதம் 23ஆம் நாளன்று போர்க்கைதியாக பிடிக்கப்பட்ட இவர் பிரான்சின் எதிரிகளான ஆங்கிலேயரிடம் விற்கப்பட்டார். அவர்கள் பேயுவைஸ் ஆங்கில சார்பு ஆயரான பியேர் கவுசோன் துணையோடு இவரை சூனியக்காரி எனவும் தப்பறை கொள்கையுடையவர் எனவும் பொய்க் குற்றம் சாட்டி இவரின் 19வது வயதில் உயிரோடு தீமுட்டி கொன்றனர்.
இவர் இறந்து 25 ஆண்டுகளுக்கு பின் திருத்தந்தை மூன்றாம் கலிஸ்துசால் இவரின் வழக்கு மீண்டும் விசாரிக்கப்பட்டு இவர் மீதிருந்த குற்றச்சாட்டுகள் தள்ளுபடி செய்யப்பட்டன. இவர் குற்றமற்றவர் என தீர்ப்பு வழங்கப்பட்டது. இவர் கத்தோலிக்க மறைசாட்சி என அறிவிக்கப்பட்டார். பின்னர் இவருக்கு புனிதர் பட்டமளிப்புக்கான பணி துவங்கப்பட்டு புனிதர் பட்டமும் அளிக்கப்பட்டது. இவ்வாறு பொய்க் குற்றச்சாட்டுக்கு ஆளாகி தனது உயிரை இழந்த இப்புனிதரை கொண்டாடும் நாம் நமது நன்மைக்காக பிறர் மீது பொய்க் குற்றச்சாட்டு இடாமல் இருக்க இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.